நாட்டுக்கோழி கறிங்க. இதை வச்சு நம்ம ஒரு கிரேவி பார்க்கலாம் இன்றைக்கி. வாங்க எப்படி செய்யறது. சிக்கன் கிரேவிக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோங்க இன்றைக்கி. ஆயில் கொஞ்சம் தேவையானது நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அது சூடானதும் சூடாகட்டும். பாருங்கள், ஒரு அன்னாச்சி பூ, ஒரு 3 பட்டை வச்சுருக்கேன், ஒரு 4 கிராம்பு, 2 ஏலக்காய். இதை அதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் இந்த அலசி வச்சுருக்கிற அந்த சிக்கன் அப்படியே பாருங்கள், அப்படியே சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த போட்டதுமே நம்ம வெறும் அப்படியே கறி ஆட் பண்ணியிருக்கோம். அது ஒரு நல்லாயிருக்கும். நம்ம மசாலாலாம் இதுக்கப்புறம் தான் இதுக்கு நம்ம என்னென்ன போட போகிறோன்னு ரெடி பண்ணி போட போகிறோம். சரி, இது அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் மட்டும் இதில் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கூட போடுங்க. நாட்டுக்கோழின்றதுனால மஞ்சத்தூள் போட்டால் நல்லா தான் இருக்கும். ஓகே, மஞ்சத்தூள், அப்புறம் நம்ம இதில் கொஞ்சமாக உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, வேணுன்னா அப்புறம் போட்டுக்கலாம். கிரேவி தான் இது, அதனால நிறைய போடாதீங்க. அவ்வளோதான். இது வரைக்கும் போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இது வதங்க ஒரு 10 நிமிஷம் வதங்கட்டும். நம்ம உண்டான மசாலாவை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். பெல்ட் இல்லாமல் வெறும் குக்கரை மட்டும் போட்டு கொஞ்ச நேரம் மூடுறேன். அப்படியே வதங்கட்டும், வேகட்டும். நல்லா வேகணும் அது. பாருங்கள், இஞ்சி, பூண்டு, மிளகு, கொஞ்சம் ஜீரகம் வச்சுருக்கேன். 3 ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். அதுக்கு சின்ன வெங்காயம், அப்புறம் தக்காளி, இதெல்லாம் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கணும். இந்த வெங்காயம் தக்காளி மட்டும் அப்படியே சும்மா கொஞ்சம் அப்படியே குறை குறைப்பாக லேசாக அப்படியே நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சா போதும். நான் கொஞ்சம் வெங்காயம் தக்காளிலாம் நல்லா அரையக்கூடாது. இஞ்சி பூண்டு அந்த மிளகு ஜீரகம்லாம் மட்டும் கொஞ்சம் நல்லா மசி அரைச்சிட்டு இது கொஞ்சம் அப்படியே குறை குறைப்பாக அரைச்சிக்கினா போதும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சிக்கனில் எப்பவுமே தண்ணி விடும். நம்ம தண்ணியே விடலை. பாருங்கள், நல்லா இதுவே கொஞ்சம் இதில் பாதி இப்போ வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சா? இப்போ வந்து நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை அப்படியே இதில் ஆட் பண்ண போகிறோம்.
இதில் நம்ம ரொம்ப இல்லை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் தான் இது, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள். நம்ம ஏற்கனவே அதில் பச்சை மிளகா 2 போட்டிருக்கோம். மிளகு ஜீரகம்லாம் வேறு காரம் தான் எல்லாமே. அதனால் காரம் உங்களுக்கு தேவைக்கேற்ற நீங்கள் போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் போடுறேன், சரியாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது அவ்வளோதான். இது ரொம்ப வதக்கணும் அப்படிலாம் இல்லை. ஏன்னா நான் டைம் இது மாதிரி செஞ்சு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து கோழி குழம்பு எதை செஞ்சாலுமே வந்து இது போல் அரைச்சி சேர்த்தாலும் அவங்க என்ன பண்ணிவிடுவாங்கன்னா பச்சையாகவே கறியில் போட்டு தான் அப்படியே போடுவாங்க, வெங்காயம் தக்காளி வதக்காமல். அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு டைம் செஞ்சு பார்த்தேன், நல்லா இருந்தது. நீங்களும் அது போல் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து மிக்சி அரைச்சி அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேவையான தண்ணி, ஏற்கனவே கறி நல்லா நமக்கு கொஞ்சம் வெந்து தான் இருக்குது. இது கிரேவி தான், அதனால் நமக்கு பாருங்கள் எந்த பதமே போதும். நல்லா பாருங்கள், கறி கொஞ்சம் முழுகிற அளவுக்கு இந்த பதம் தான் போதும் நமக்கு. இப்போது நம்ம உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து அப்படியே நம்ம குக்கர் போட்டு அப்படியே மூடிட வேண்டியது. அதில் வேறு எதுவும் போட வேணாம். உங்களுக்கு வேணும்னா அதை நான் சிக்கன் மசாலா போடணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நான் போடுறதில்ல, நம்ம நல்ல மசாலா தான் போட்டிருக்கோம். இதுவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மூடி போட்டு ஒரு 2 விசில், 2 விசில் போதுமானது. அங்கே சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மணக்க மணக்க ஒரு சிக்கன் கிரேவிங்க. நாட்டுக்கோழியில் நீங்கள் இப்படி ஒரு டைம் குக்கரில் செஞ்சு பாருங்கள். அப்படியே சூடாக அதுக்கு வருங்க சாதம் வடிச்சிட்டு ரசம். சண்டே எங்கள் வீட்டில் சமையல் தான், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.